உன் ஸ்டூடெண்ட் சப்போர்ட்டால நீ என்னடா சாதிச்ச? கம்பி எண்ணிக்கிட்டு இருக்க. ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு மூணு ரெண்டு ஒன்னு. ஆனா நான் காசை செலவு பண்ணி கள்ள ஓட்டு போட்டு ஜெயிச்சு உட்கார்ந்துருக்கேன். உன் லைஃப் ஆர்டர் மாத்திர லா அண்ட் ஆர்டர் இப்ப என் கையில இருக்கு. அதை நாளைக்கு கோர்ட்ல உனக்கு தூக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு நான் பயன்படுத்த போறேன்.
ஓட்டுறது எது மாமா? நீ ஓடு சொல்லு, இப்ப சொருவிடுறேன்.
என்ன பாப்பு நை நைங்கிற? ஜெயிச்சோங்கிற சந்தோஷமா? சரி அதை விடு. நீங்க ஜெயிச்சா என்ன, நாங்க ஜெயிச்சா என்ன, எங்களுக்கு வேண்டியது மக்களுக்கு நல்லது நடக்கணும். நாங்க தோல்வியை ஒத்துக்கிறோம். சரி சரி, உன் மச்சானை கூட்டு போய் வேலையை பாரு போ.
ஏய்,
ம். என்னடா நாக்கு நீழுது? நாளையிலிருந்து நான் பைத்தியக்காரன் மாதிரி மக்களுக்கு சேவை செய்ய போறேன்னு நினைச்சிட்டியா? என் ட்ரெஸ் தான் மாறி இருக்கே தவிர பழக்கங்கள் மாறல. அராஜகம் பண்ணுவேன். அரசாங்கத்தையும் ஏமாத்தி கஜானா முழுக்க முழுங்கிடுவேன்.
பப்பு சொன்னல, ஏன் நை நைங்கிற? போய் வேலையை பாரு.
நானும் வந்ததுல இருந்து பாத்துட்டு இருக்கேன், என்னடா ஓவரா பேசிட்டு இருக்கேன்?
ஏய்.
ஏய்.